முன்பு
வாழ்த்துரை வழங்காவிட்டால் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கும் பணியில் உள்ள ஊழியர்களுக்கும்
வரவேற்று.
அனைத்து பணிமனை முன் நடைபெறுகின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக இன்றைக்கு தூத்துக்குடி அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் பணிமனை முன்பு தொழிலாளர்கள் ஒன்றுபட்டு இன்றைக்கு உரிமையை கேட்டு போராடுகின்ற இந்த போராட்ட களத்தில் அரசுக்கு இந்த பணிமனை நீர்க்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை, இன்றைக்கு போக்குவரத்து கழகத்தில் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மக்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. மக்கள் பயணத்தில் தூர பயணத்தை நோக்கி மக்கள் பயணிக்கிற ஒன்று இந்த அரசு போக்குவரத்து கழகம் மக்களுக்கு மிகவும் இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. அப்படியானால் இது சிறப்பாக செயல்பட வேண்டுமானால் இந்த பணிமனையில் உள்ள சீர்கேடுகளை களைய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பணி சிறப்பாக எங்க வேணாலும் நிற்கும். அந்த நிற்கக்கூடிய வண்டிக்கு அந்த தொழிலாளி பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு மெமோ கொடுத்து பல ஆண்டு ஊதிய உயர்வு வராத தொழிலாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆண்டு ஊதிய உயர்வே கிடையாது, ரெவியூவே கிடையாது. தொடர்ந்து அவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். அடுத்தபடியாக சஸ்பெண்ட், அப்புறம் இன்னும் ஓட்டுநர் நடத்துனர் முறையாக தேவையான அளவு இல்லை, அது வந்து வழங்க வேண்டும். அப்பதான் அவங்க ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து.
தமிழகம் முழுவதும் அரசு விரைவு போக்குவரத்து கழக நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து 23 பணிமனைகளிலும் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது சிஐடி சார்பில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது கடந்த 24ஆம் தேதி மதுரையிலிருந்து சென்னை சென்ற பேருந்து முன்பக்க டயர் வெடித்து எதிரே வந்த கார் மீது மோதி 9 உயிர் பலியாயிருக்கிறது. இது முழுக்க முழுக்க நிர்வாக சீர்கேடு காரணம். தரமான டயர் வாங்காமல், தரமான உதிரி பாகங்கள் வாங்காமல் இன்று தொழிலாளியும் பேருந்தில் பயணிக்கும் பயணிகளையும் பழிவாங்கும் எண்ணத்தோடு இந்த நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது. தேவையான உதிரி பாகங்கள் இல்லாததனால் இந்த தொழில்நுட்ப ஊழியர்கள் ஒரு பேருந்தில் உள்ள பேர்பாட்சுகளை கலத்தி இன்னொரு பேர்பாட்சில் மாற்றுவதற்கு வேலை பளுவை திணித்து கொண்டிருக்கின்றனர். புதிய வால்வோ பேருந்து 20 வாங்கியது சந்தோஷம். ஆனால் இந்த புதிய பேருந்துகளை காரணம் காட்டி எந்தவித பேருந்துகளையும் பராமரிப்பது இல்லை. ஆகவே இது இப்படி போகும் பட்சத்தில் மிகவும் ஆபத்தான நிலையில் முடியும் என்பதால் இதை நிர்வாகத்துக்கும் அரசுக்கும் வலியுறுத்தும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. தமிழக அரசு உடனே எஸ்இடிசி நிர்வாகத்தில் முறையிட்டு அதில் என்ன நடக்கிறது என்பதை ஆய்வு செய்து உடனே நிவர்த்தி செய்து இந்த நிர்வாகத்தை நல்ல முறையில் வழிநடத்தி செல்ல இந்த சிஐடி சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். ஆர் பிச்சைமணி, சிஐடி மாநில துணைச் செயலாளர்.